ஸோ நொங்கு பாயாசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது நல்லாவே ரிச்சாக க்ரீமியாக இருந்தது இந்த பாயாசம். இதுக்கு நம்ம எடுத்துக்கிட்ட பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நல்லா ஃபுல் க்ரீம் மில்க் எடுத்திருக்கேன் நான். எண்ணூறு எம்எல் மில்க் எடுத்திருக்கேன். இது நல்லா இப்போ பாயில் ஆகிடுச்சு, பொங்கி வந்திருக்கு. அப்புறம் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நீங்கள் இந்த ப்ராசஸை பண்ணுங்கள். இந்த பால் ஏடெல்லாம் சுற்றி இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விடுங்க. சிம்மிலே வச்சுட்டு இதை குக் பண்ணிகிட்டே இருங்க. இந்த பால் வந்து நல்லாவே கெட்டியாகணும். நல்லா கொதிக்குது பாருங்கள். மறுபடி மறுபடியும் நீங்கள் அந்த பால் ஏடை வந்து எடுத்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த பால் வந்து கொஞ்சம் நல்லாவே கெட்டியாகிடும். இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நான் வந்து அரை கப்பு கரெக்டாக மெஷரிங் கப்பில் உள்ள சுகரை வந்து இதோட போட்டிருக்கேன். இது ஃபுல் ப்ராசஸ்மே வந்து நம்ம சிம்மில் வச்சு தான் பண்ணணும். இப்போ ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறோம். ஒரு ஸ்பூன் கிட்ட ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். நீங்கள் ஏலக்காய் பொடி இன்னுமே ஃபைனாக அரைக்க முடிஞ்சால் நல்லா அரைச்சிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நான் கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்துருக்கேன். கண்டென்ஸ்டு மில்க் வந்து ஒன் பை த்ரீ கப்புங்க மெஷரிங் கப்பில். கரெக்டாக அந்த அளவு எடுத்து ஊற்றுங்க, இதுக்கு கரெக்டாக இருக்கும். இதை வந்து சிம்மில் வச்சுட்டே நல்லா கொஞ்சம் கெட்டியாக கிண்டி விட்டுட்டே இருங்க. இப்போ வந்து நான் வந்து ஒரு ஜாரில் வந்து நொங்கு எடுத்திருக்கேன். நாலு நொங்கு. அதாவது நொங்கு வந்து நல்லாவே
இள நொங்காக எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நான் அடித்து எடுத்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கிறேன். இதை ஜாரில் போட்டு கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நான் ட்ரை ரோஸ்ட் பண்ணி நட்ஸ் எடுத்துக்கிறேன். கேஷுவும் பாதாமும் நான் சேர்த்துருக்கேன். இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம பாலை வந்து நல்லா ஆற வச்சிடணுங்க. அதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க நொங்கு பேஸ்ட்டை வந்து இதோட போட்டு கிளறிக்கணும். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடுத்து நம்ம சாப் பண்ணி வச்சுருக்க ட்ர ரோஸ்ட் ரோஸ்ட் பண்ண நட்ஸு அதையும் இதோட போட்டுக்கிறோம். அப்புறம் ஒரு ரெண்டு நொங்கு கிட்ட நான் வந்து கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். இதெல்லாம் நல்லா கலக்கி விடுங்க. நல்லா மிக்ஸ் மிக்ஸ் ஆயிரட்டும். ஸோ நம்ம நொங்கு பாயாசம் ரெடி.